திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கேரளாவில் அமீபிக் மெனிங்கோ என்று சொல்லப்படுகிற மூளையை தின்னும் அமீபா நோயினாலே தொடர்ந்து பலர் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த நாளிலே திருவனந்தபுரத்திலே 17 வயது சிறுவன் ஒருவன் உயிரிழந்திருக்கிறான். இவன் அந்த பகுதியில் உள்ள அக்குளம் என்று சொல்லப்படுகிற அந்த சுற்றுலா கிராமத்தில் உள்ள குளத்தில் குளித்த பின்பு இந்த நோய் தொற்றினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. ஆகவே இந்த சுற்றுலா தலமானது அரசாங்கத்தால் மூடப்பட்டிருக்கிறது தற்போது. மட்டுமல்ல, தொடர்ந்து அந்த குளத்தில் உள்ள நீரின் மாதிரிகளை எடுத்து சோதனை செய்திருக்கிறார்கள். செப்டம்பர் 14ஆம் தேதி வரை உள்ள கணக்கெடுப்பின்படி இதுவரையிலும் 67 பேர் இந்த நோய் தொற்றினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கேரளா சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. கடந்த நாட்களிலே இதுவரையிலும் 18 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த குறிப்பிட்ட அமீபா மூளை தொற்று நோயினால் என்று சுகாதாரத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. ஆகவே இந்த நோய் தொற்று தொடர்ந்து மற்றவர்களுக்கு பரவாதிருக்க ஜெபிக்க வேண்டும். குறிப்பாக இந்த குறிப்பிட்ட நோய் தொற்றானது குளங்கள், அதாவது குளிக்கிற இடங்களிலே, கெட்ட நீர் தேங்கி இருக்கிற இடங்களிலே குளிப்பதின் மூலமாக நம்முடைய சுவாச குழாய் மூலமாக மூளையை சென்றடைந்து இந்த நோய் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்று கூறப்படுகிறது. மூக்கின் வழியாக அது நுழைந்து நம்முடைய சுவாச மண்டலத்தையும் பாதித்து, அது மட்டுமல்ல மூளையை சென்றடைந்து மூளையினை தின்று விடுகிறது அந்த குறிப்பிட்ட அமீபா தொற்று என்று இந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து மக்களும் ஒத்துழைக்க இதற்கு கர்த்தர் ஞானம் தர ஜெபிக்க வேண்டும். மக்களுக்காக ஆண்டவர் கிருபை கூர்ந்து மனமிறங்கி ஜனங்கள் இதிலே பாதிக்கப்படாதபடிக்கு கர்த்தர் இறங்கி இந்த நோய் தொற்றிலிருந்து இந்த குறிப்பிட்ட கேரள மாநிலத்தை விடுவிக்க நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். கொரோனா தொற்று பரவ தொடங்கின நாட்களிலே முதல் முதலாவதாக கேரள மாநிலம்தான் அதிகமாக பாதிக்கப்பட்டு அங்கிருந்துதான் மற்ற மாநிலங்களுக்கு இந்தியா முழுவதும் பரவினது குறிப்பிடத்தக்க காரியம். அதே போல நிபா வைரஸ், இன்னும் பலவிதமான வைரஸ் தொற்று நோய்கள் கேரளா மாநிலத்தில்தான் குறிப்பிட்ட விதத்தில் அதிக விதமாக பரவி உயிரிழப்புகளையும் பாதிப்பையும் உண்டாக்குகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாகும். ஆகவே இப்பொழுது பரவிக்கொண்டிருக்கிற இந்த குறிப்பிட்ட அமீபா தொற்றினாலே இனியும் ஒரு உயிரிழப்பு நேரிடாதபடி பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த நோயிலிருந்து குணமடைய கர்த்தர் மனமிறங்கி நல்ல சுகத்தை கொடுக்க பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கேரளா மாநிலத்திலே பரவி வருகிற ஆண்டவரே இந்த அமீபிக் மெனிங்கோ என்று சொல்லப்படுகிற அமீபா மூளை தொற்றினாலே தொடர்ந்து உயிரிழப்புகள் நேரிடுகிற செய்தியை கேள்விப்பட்டு நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து ஆண்டவரே இளம் சிறார்கள் சிறுமிகள் என்று சொல்லி ஆண்டவரே பலரும் உயிரிழந்து கொண்டிருக்கிற இந்த கொள்ளை நோயானது கேரளா மாநிலத்தை விட்டு அகன்று போக உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, மூளையை தின்னும் இந்த கொடூர நோய் தொற்று ஆண்டவரே இந்த கேரளா மாநிலத்தை விட்டு அகன்று போவதாக என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நோய் தொற்றின் கிருமிகள் முற்றிலும் இயேசுவின் இரத்தத்தினால் அழிக்கப்படுவதாக. இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய ஜெபிக்கிறோம். இந்த நோய் தொற்றினை உண்டாக்கி கொண்டிருக்கிற பொல்லாத சாத்தானுடைய கிரியைகளை இயேசுவின் நாமத்தில் அதமாக்கி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே பரிகாரியாய் கர்த்தராக இருந்து ஒவ்வொருவருக்கும் பரிபூர்ண சுகம் கொடுத்து இனியும் இந்த நோய் தொற்று பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்க, உயிரிழப்பை ஏற்படுத்தாமல் இருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.